அபூபக் கர் சித்தி அல்லாஹ் அன்ஹு அல்லாஹுடைய தூதரிடத்தில் கேட்டார்கள் யார் அசுல் அல்லாஹ் தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு துஆவை ஆவை எனக்கு கற்றுக்கொடுங்கள் அசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹ் அலிஹி வசல்லப் சொன்னார்கள் அல்லாஹும இன்னி வலம் துணசி ரூல்மன் யா யல்லாஹ் பாரதூரமான அநீதம் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அதிகமாக செய்துவிட்டேன் வலாயம் இல்லா அந் என்னுடைய பாவங்களை உன்னை தவிர யாரும் மறைக்க முடியாது ஃபிர்லி என் பாவங்களை மறைத்து விடு மன்னித்து விடு மகபீரத் உன்னுடைய கொண்டு ஒரு எனக்கு நீ நீ ஏன் அன் கஃபூர் ரஹீம் அல் அல் கஃபார் ஓரளவு நாம் விளங்கி இருப்போம் இந்த பெயரோடு தொடர்பு கொண்டதுதான் பெயர் பலர் இந்த பெயரை புதிதாக கேள்விப்படுவோம் அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது அல்லாஹுடைய பெயர்கள் என்பது குறிப்பிட்ட அல்லாஹுடைய பெயர்கள் மட்டும் தொண்ணூற்றி ஒன்பது அல்ல அதற்கு மேலாகவும் அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகள் குர்ஆனில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகியவசல்லம் அவருடைய நபி மொழியில் இருக்கிறது அசூருல்லாஹி சொல்லல்லாஹு அலஹிவசல்லம் ஒருமுறை ஒரு மனிதர் குளித்து குளிக்கும் குளிக்கும்போது அவருடைய கீழாடை அதிகமாக விலகி அவருடைய அவுரத்துகள் எல்லாம் தெரியக்கூடிய நிலை அசூருல்லாஹி சொல்லல்லாஹு அலஹுவசல்லம் உடனடியாக அவரை பார்த்த மாத்திரத்தில் நிம்பரில் ஏறினார்கள் அல்லாஹாவை புகழ்ந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சித்தீருன் அஸ் அல்லாஹ் வெட்க குணமுடையவன் அல்லா சித்தீர் அவன் வெட்கத்தையும் சித்திரையும் விரும்பக்கூடியவன் உங்களில் யாராவது குளித்தால் அவர் தங்களுக்கு சித்திரை திரையை ஏற்படுத்தி கொள்ளட்டும் மறைத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அலிஹி வசல்லம் சொன்னார்கள் ஷஹீஹான ஹதீதாக ஷே ஹல்பானி ரஹிமகுல்லா இதை குறிப்பிடு குறிப்பிடுகிறார்கள் இஸ்முல்லாஹிய சித்தீர் என்றால் அல்லாஹு ஆலமீன் அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை மறைக்கக்கூடியவன் மக்களுடைய கண்களிலிருந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அந்த பாவத்தின் அளவு மகத்தானதாக இருந்தாலும் அந்த பாவத்தின் அளவு எண்ணிக்கையை கடந்ததாக இருந்தாலும் அது ஒரே பாவமாக இருந்தாலும் சரி அல்லாஹ் ஆலமீன் ரபுல்லாலின் வழங்கினால் அசித்தீர் அந்த பாவங்களை அல்லாஹு அபுல்லாலமின் மறைப்பான் அசுலுல்லாஹி சொல்லு வசல்ல சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் ஒரு முக்மினி நெருக்கமாக்குவான் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியில் இத்திரை போடப்படும் உலக அந்த மஹரில் யாரும் அந்த திரையில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியாது அல்லஹனை பாவங்களை கொண்டு நெருக்கமாக்குவான் இந்த பாவம் தெரியுமா இந்த பாவம் தெரியுமா இந்த பாவம் தெரியுமா என் அல்ல அடுக்கி கொண்டே போவான் அவன் நினைத்து கொள்வான் நான் அழிந்து விட்டேன் என்று அந்த நேரத்தில் அல்லாஹ் மீன் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் இன்னி இன்னி சத்தா அலைக்கி அலைகி அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைக்கிறான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மறைக்கிறான் நம்முடைய கண்ணியம் அல்லாஹ் ஆலமீனுடைய மக்பிரத்தில் தான் இருக்கிறது ஒரு அறிஞர் சொல்லுவார் அடிக்கடி சொல்லக்கூடியது தான் இந்த மனிதர்கள் எமக்கு தரக்கூடிய எல்லாம் அல்லாஹ் எமக்கு முன்னால் இட்டிருக்கக்கூடிய அந்த திரைக்கு தான் எம்முடைய திரையை அகற்றிவிட்டால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் வெளிப்பட்டு விட்டால் உலகத்தில் இழிவானவர்கள் எம்மை தவிர யாரும் இருக்க முடியாது அல்லாஹுடைய ரஹ் அல்லாஹ் ஒரு அடியானை மன்னித்தால் முதலில் அவன் செய்த பாவங்களை மறைப்பான் அல்லாஹ் அல்லாஹ் மறைத்தால்தான் கண்ணியம் அல்லாஹ் அவனை மன்னிக்கவில்லை என்றால் அவனுடைய பாவங்களை வெளிப்படுத்தி அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுவான் அப்படிப்பட்ட இழிவை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானார்

அல்லாஹுடைய லத் இந்த இந்த அநீதம் செய்தவர்கள் மீது உண்டு என்று அல்லாஹ் பொதுவாக அறிவிப்பான் முக்மீன்களை அல்லாஹ் பாதுகாப்பான் மறைப்பான் இந்த உலகத்திலும் ஏன் அவன் அல் அவன் அவன் அல் அவன் அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மறைத்த பாவத்தை ஒருவன் வெளிப்படுத்தினால் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதில்லை ரசூலுல்லாஹி அல்லாஹி சொல்லல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் எல்லோரும் என் சமூகத்தில் மன்னிக்கப்படுவார்கள் இவர்களை தவிர அவன் யார் இரவு நேரத்தில் ஒரு பாவம் செய்வான் அல்லாஹ் அந்த பாவத்தை காலையில் மறைப்பான் ஆனால் அவனோ மக்களிடத்திலே வந்து நான் இந்த பாவத்தை இரவில் செய்தேன் இரவில் செய்தேன் என்று அடுக்குவான் யார் அல்லாஹ் மறைத்த ஒரு பாவத்தை வெளிப்படுத்துகிறான் இவன் அல்லாஹ் மறைத்த பாவத்தை வெளிப்படுத்துகிறான் இவனை அல்லாஹ் அவனுடைய மன்னிப்பிலிருந்து தூரமாக்குவான் யார் என்ன ரஹ்மத் பாருங்கள் நான் மறைத்து விட்டேன் அந்த பாவத்தை நீ ஏன் வெளிப்படுத்துகிறாய் நிறைய ஞானங்கள் உண்டு இந்த ஹதீதில் இன்னொரு பெயரில் ஒன்று இவை எல்லாம் படித்தார்கள் பின்னால் கடைசியாக முடிக்கும் போது அதை கூறி முடிக்கிறேன் அல் குர்ஆனில் அல்லாஹ் அபுல் அலமின் தன்னுடைய தன்மையாக தன்மையின் பெயராக அல் அஃபு என்பதை ஐந்து முறை பயன்படுத்துகிறான் ஹம்ஸ் ஹம்ஸ் ஐந்து இடங்களில் அல்லா ஐந்து வசனங்களில் அல்லாஹ் ரபுல்லா அலமி பயன்படுத்துகிறான் சுரத்துன் நிஷாவுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் இன் ஹ கான அர்ஃபூவன் அர்ஃபூவன் ரஃபூரா அர்ஃபூவன் ரஃபூரா நல்ல கவுனிங்க சுரத்து நிசாவுடைய தொண்ணூற்றி ஒன்பது வசனத்தில் அல்லாஹ் மேலும் சொல்கிறான் வகான அல்லாஹு அர்ஃபூவன் கஃபூரா அல்லாஹ் ஹ்ராபுலாலமீன் சுரத்துன் நிஷாவுடைய நூற்றி நாற்பத்தி ஒன்போது அதிலல்லாஹ் சொல்கிறான் ஃபைன் அல்லாஹ் ஹ கான அல்ஃபூவன் கதீரா இப்படி அல்லாஹ் ரபுல் அலமின் குரானில் ஐந்து இடங்களில் அல் அஃபு என்பதை அல்லாஹ் அபுல அலமீன் பயன்படுத்துகிறான் அல் அஃபு என்றால் என்ன அரபுகளுடைய வழக்கத்தில் அல் அஃபு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும் ஆஃபத் இர் ரீஹு ஆஃபத் அல் அல்லாஹ் யானி ஓ பாலைவனத்தில் பயணம் செய்கிறான் அந்த கால் தடங்கள் பதிந்திருக்குமா இல்லையா அல்ல ஆஃபத்தில் ரீ காற்று வந்து அதை மறை அதை அழித்து விட்டது அந்த கால் தடங்களை ஆஃபத்தில் ரீ அந்த காற்று அதை அழித்து விட்டது அந்த கால் தடங்களை என்பதற்காக அல்ல ஆஃபு என்ற வார்த்தையை அரபுகள் பயன்படுத்துவார்கள் அல்ல ஆஃபு என்றால் அப்படி என்றால் ஒரு பாவத்தை அல்லாஹ் ரப்புலால மீன் நீக்குதல் அல் கஃபூர் அல் காஃபிர் அல் மறைத்தல் அல்ல நீக்குதல் தடமே தெரியாமல் நீக்குதல் அந்த பாவத்துடைய அடிச்சுவடே இல்லாமல் நீக்குதல் அல்லாஹ் ரபுல் அலமின் பாவங்களை நீக்குவான் அதை மறைத்ததற்கு பிறகு அல்லாஹ் நீக்கிய பாவத்தை ஒருபோதும் அல்லாஹ் வெளிப்படுத்த மாட்டான் அல்லாஹ் ரபுல் அலமின் அல்லாஹ் அஃபு என்ற தன்மையை கடைபிடிக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் எல்லாம் நஷ்டத்தை தவிர எதையும் சேர்த்திருக்க மாட்டோம்